எங்களுடைய நன்றி. இளம் கவிஞர் விவேக் பாரதி அவர்களை விருது குறிப்பு வாசிக்க வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். ஒவ்வொரு குறிப்பு வாசிக்கப்பட்ட பிறகும் நல்லி செட்டியார் அவர்களும் சிவசங்கரி அம்மா அவர்களும் இணைந்து ஒவ்வொரு சாதனை பெண்மணிகளுக்கான விருதினையும் சான்றிதழையும் வழங்குவார்கள். வாருங்கள் விவேக்.
அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக செல்லம்மா பாரதி விருது நீதியரசர் திருமதி பிரபா ஸ்ரீதேவன் அவர்களுக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் பத்து ஆண்டுகள் நீதிபதியாக பணியாற்றிய நீதியரசர் பிரபா ஸ்ரீதேவன் அவர்கள் சமூக நலனுக்காக முக்கிய தீர்ப்புகளை வழங்கியவர். அறிவுசார் சொத்து மேல்மன்றத்தின் தலைவராக இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை இருந்தபோது நோவார்டிஸ் போன்ற வழக்குகளில் முக்கிய தீர்மானங்களை எடுத்து மக்கள் நலனுக்காக சட்டத்துறையின் முகவராக திகழ்ந்தவர். எழுத்தாளராக கரப்பாம்பூச்சி நகைக்குமோ, ஆஃப் வைன் யார்ட் ஈக்குவாலிட்டி போன்ற நூல்களை எழுதி தமிழ் மற்றும் ஆங்கில இலக்கிய உலகத்தில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்தவர். கலையிலும் ஆர்வம் கொண்ட இவர் தமது படைப்புகளை நன்கொடை முயற்சிகளுக்கு பயன்படுத்தி வருகிறார். மனித நேயத்துக்கான சிவராஜ் we Patel விருது பெற்றவர். இவரது பல சாதனைகள் சமூக நலனுக்கான ஒளிவிளக்காக திகழ்கின்றன. அன்னாருக்கு செல்லம்மா பாரதி விருது வழங்குவதில் வானவில் பண்பாட்டு மையம் பெருமை கொள்கிறது.
நீதி அரசர் பிரபா ஸ்ரீதேவன் அவர்களுக்கு செல்லம்மா பாரதி விருது உங்கள் பலத்த கரகோஷத்துக்கு இடையே நல்லி செட்டியார் அவர்களும் சிவசங்கரி அம்மா அவர்களும் பிரபா ஸ்ரீதேவன் அம்மையாருக்கு சிறப்பு செய்வார்கள். நீதி அரசர் பிரபா ஸ்ரீதேவன் அவர்களுக்கு செல்லம்மா பாரதி விருது.
சோபனா, சோபனா, இல்லை இல்லை, சோபனா.
ஒரு அழகிய முத்துமாலையோடு சேர்த்து நினைவு பரிசும் பிரபா ஸ்ரீதேவன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நன்றி அம்மா. அடுத்த விருது குறிப்பை வாசிக்க விவேக்.
நன்றி. அவரைத் தொடர்ந்து திருமதி சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்கள் இந்த விருதினை பெறுகிறார்.
Sundar, Sundar, group photo.
எழுத்தாளர் Santhakumari Sivakataksham Tamil இலக்கிய உலகில் தமது படைப்புகளால் தனி முத்திரை பதித்தவர். எழுத்து பணியை பயணக்கட்டுரையாளராக தொடங்கிய இவர் சிறுகதை, கவிதை, கதை போன்ற பல்வேறு கூறுகளில் தமது ஆற்றலை வெளிக்காட்டியவர். திருக்குறளின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் உணர்த்தும் வகையில் அதிகாரத்திற்கு ஒரு கதை என்ற விதத்தில் நூற்றி பதிமூன்று சிறுகதைகள் அடங்கிய தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். இவரது டாக்டர் ரங்கபாஷ்யத்தின் சரிதம் நூல் இரண்டு முறை சிறந்த நூலுக்கான பரிசுகளை பெற்றுள்ளது. தொடர்ந்து பத்திரிகைகளில் எழுதியும் வருகிறார். தமிழக அரசின் சிறந்த பயண நூல் எழுத்தாளராக இரண்டு முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அன்னம் விருது.